யார் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும். இன்னைக்கு நாம ட்ரெஸ்ஸை வச்சு கண்ணியம் நினைக்கிறோம். யாராவது சமுதாயத்துல கிழிஞ்ச ஜுப்பா போட்டிருந்தா அவங்கள பார்த்தா கொஞ்சம் கேவலமா நினைக்கிறது, அவங்கள பார்த்தா இழிவா நினைக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவருடைய துவாவை கொண்டு இந்த ஊர்ல பல ரஹமத் இறங்கலாம். நம்ம யாரையும் லேசா நினைக்க கூடாது. ஹாரூன் ரஷீதுடைய காலத்துல பஹ்லூல் என்று ஒரு ஆள் இருந்தார். மக்கள் எல்லாம் அவரை சொல்லுவாங்க பைத்தியம் பைத்தியம்னு சொல்லுவாங்க. யாரோ பஹ்லூல. ஆனா அவர் என்ன செஞ்சாரு, ஹாரூன் ரஷீதுடைய அரண்மனையில வந்து இந்த அரண்மனையை கட்டினவன் பைத்தியக்காரன் எழுதிட்டு போயிட்டார். மக்கள் அவரை பைத்தியம்னு சொல்லுவாங்க. அவர் ஹாரூன் ரஷீதுடைய அரண்மனையில வந்து இந்த அரண்மனை எவன் கட்டினானோ அவன் பைத்தியக்காரன் சொல்லி மன்னருக்கு எவ்வளவு கோபம் வரும். கூட்டுவாங்க அந்த பஹ்லூல, என்னப்பா என் அரண்மனையில வந்து பைத்தியக்காரன் எழுதிட்டு போயிருக்கேன்னு சொல்லி. உண்மைதான், இந்த அரண்மனை இருக்குது, உங்களுக்கு மௌத்து வர்றதை தடுக்குமான்னு கேட்டார். மௌத்து வர்றதை இது தடுக்குமா? மலக்குல் மௌத்து உள்ள வராம இது தடுக்குமா? இது தடுக்காதுன்னு சொன்னார். அப்ப இந்த அரண்மனை உம்முடைய மரணத்தை தடுக்கலைன்னு சொன்னா இவ்வளவு பெரிய அரண்மனை இருக்குது, அது கண்டிப்பாக ஒரு பைத்தியக்காரன் தான் கட்ட முடியும். இந்த அரண்மனை கபருடைய வேதனையிலிருந்து உம்மை தடுக்குமான்னு கேட்டாங்க. இல்ல, தடுக்க போறதில்லை. அப்படியானா இந்த அரண்மனையை கட்டினவன் பைத்தியக்காரன் சொன்னார். இன்னொரு கேள்வி, மூணாவது ஒரு கேள்வியும் கேட்டார். ஆக இந்த அரண்மனையை கட்டினவன் யாரோ அவன் தான் பைத்தியக்காரன். மக்கள் என்ன பைத்தியம்னு சொல்றாங்க, நான் உள்ளத்தால நிம்மதியா இருக்கிறேன்னு சொன்னார். உள்ளத்தால நான் மன மகிழ்ச்சியோட இருக்கிறேன்னு சொன்னாரு. இந்த அரண்மனையை கட்டினவன் தான் பைத்தியக்காரன். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி பார்த்தா ஊர்ல நிறைய அரண்மனைகள்ல இந்த வாக்கியத்தை தான் எழுதி போடணும். ஊருக்குள்ள பல அரண்மனைகள் இருக்குதா இல்லையா? இதை கட்டியவர்கள் பைத்தியக்காரர்கள். ஏன்னா துனியால நீண்ட காலம் வாழ போறோம் அப்படிங்கிற ஆசையில கட்டி வச்சிருக்கிறான். அருமையானவர்களே, என்ன இந்த அரண்மனைகளை கட்டி என்ன செய்ய போறோம்? நீங்க நினைக்க கூடாது இந்த மாளிகைகளை கட்டி துவா ஓதுறதுக்கு எங்களை மாதிரி அஜத்தை தான் கூப்பிடுறாங்க, போக வேண்டியது இருக்குது. ரெண்டு காரணங்களுக்காக தான் நான் போறது, அதையும் தெரிஞ்சுக்குங்க. இதை சொன்னாலாவது இனிமே யாரும் கூப்பிட மாட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். ஒரு காரணம் என்னன்னு சொன்னா, யாரெல்லாம் ஹிதாயத்தை கொடுன்னு துவா செய்யறதுக்காண்டி போறது. இவங்களுக்கு ஹிதாயத்தை கொடு, சந்தோஷம் இந்த அரண்மனையில கிடையாது. ஒரு ஏழையினுடைய கண்ணீரை தொடச்சா அதுல சந்தோஷம், ஒரு ஏழையினுடைய சிரிப்புல சந்தோஷம். இந்த ஹிதாயத்தை இந்த பணக்காரங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்றதுக்காண்டி போறது. ரெண்டாவது காரணம், எப்படிலாம் வீடு கட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு பயான்ல சொல்றதுக்காண்டி போறது. எப்படிதான் கட்டி வச்சிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வீட்டுல 3 விரிப்பு தான் இருக்கணும்னு சொன்னாங்க. ஒன்று உனக்கு, இன்னொன்று உன் மனைவிக்கு, மூன்றாவது உன் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிக்கு. நாலாவது ஒரு விரிப்பு இருந்தா அது சைத்தானுக்கு. நாலாவது ஒரு விரிப்பு இருந்தா அது யாருக்கு? சைத்தானுக்கு. நாம் எப்படிப்பட்ட அரண்மனைகளை, எவ்வளவு தேவையில்லாத வீடுகளை இந்த கட்டடத்திற்காக கட்டி நம்முடைய செல்வங்களை நாசமாக்குறோம். அருமையானவர்களை யோசித்து பார்க்கணும். உலகம் இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்க போகுது? எவ்வளவு அழிவுகள், எவ்வளவு பேரழிவுகள். போன வாரம் தான் சொன்னேன், இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் அழிவுகளாக தான் இருக்கும். இந்த அழியக்கூடிய உலகத்துல போய் எவ்வளவு பிரம்மாண்டமான அரண்மனைகளை கட்டி என்ன